ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எங்கள் பிள்ளைங்கெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. விளையாட சொன்னால் எனக்கெல்லாம் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. இவங்களை என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. ஒரே தூக்கமாகவே தான் இருக்குது. இந்த பனி சீசன் வந்ததுலேருந்து இவங்களுக்கு தூக்கம் தான் அதிகமாக இருக்குது. என்னடி மோந்து பார்க்குற அவனை? என்ன மோந்து பார்க்குற? ம், ஐயோ, என்ன அவன் மேலே மீன் வாடை அடிக்குதா? மீன் வாடை அடிக்குதா அவன் மேலே? மூஞ்ச நக்கி விட்ற. என்ன பண்ணுறான் அவன்? என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய் குட்டி குழந்தை? குட்டி பிள்ளை என்ன பண்ணுது? ம், எந்திரிச்சு வாடா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலான்னு கூப்பிட்றானா என்னன்னு தெரியல. இதை பாருங்க, இதெல்லாம் பட்டர் உட்காந்து படுத்து பார்த்துக்கிட்டு இவ்வளோ நேரம் நாக்கை துருத்திக்கிட்டு உட்காந்துருந்துச்சு அப்படியே. த்ரீ ரோசஸ், இதுதான் ட்ரிபிள் ஷாங்கிறதுக்கு அர்த்தம். இதுதான் 3 roses. 1 2 3 roses, 3 roses. என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்கீங்க? ஆமாம், உங்கள் மம்மி எங்கே போனாங்க? எங்கே போனாங்க மம்மி? தெரிலையா? தூங்குறதுக்கு தான் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணியா? எப்படி தூங்குது பாருங்க.
அது ரொம்ப கஷ்டமான வேலை, உங்களால செய்ய முடியாது.
அச்சோ, நீ படுத்துக்கலாமா மண்டையில்? நீனு படுத்துக்க, நீனு படுத்துக்க. அடுக்குமாடி வீடு, அடுக்குமாடி வீடு. மாடி மேலே மாடி வச்சு, மாடி மேலே மாடி வச்சு சீமானே. ஓகே ஓகேடா, நீங்கள் தூங்குங்கடா, உங்களை டிஸ்டர்ப் பண்ணடா. சரி சரி, படுத்துக்க படுத்துக்க. ஏ படுத்துக்கடா படுத்துக்கடா. அவனை உன்னை ஒன்றும் சொல்லலடா, நீ படுறா, நீ படுறா படுறா. இவன் என்ன பண்ணுறான் இங்கே பாருங்க. அவளை கடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சா மண்டை மேலே கையை வச்சுக்கிட்டு என்னமோ வடிவேலு கையை வச்ச மாதிரி இங்கே பாருங்க. ஐயோ, பாவமாக இருக்கான் அவன். அப்படியே மாட்டிக்கிட்டேன்டா பங்கு அப்படிங்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான் நம்ம பயப்புல. ஏய் விட்றி அவனை. அப்பு இங்கே பாருங்க, பாவமாக இருக்காது. எந்திரா, டேய் என்னாச்சு? உங்கள் அம்மா அடித்தா என்ன வேணாலும் செஞ்சுட்டு உட்காந்துக்குவியா அப்படியே? ஆ, அம்மா அடித்தா நீ கேட்டுக்குவீங்களா? ஆ, அம்மா மேலே அவ்வளோ பாசமா உங்களுக்கு? அம்மா அடித்தா திருப்பி அடிக்க மாட்டீங்க அப்படியா? அம்மா திட்டினாலாம் அம்மா மேலே தலை மேலே கையை வச்சா அப்படியே படுத்துக்கிட்டா. சரி படுத்துக்க, உங்கள் அம்மா தானே, நீ படுத்துக்க. கிட்டக்க போ, கிட்டக்க போ. நீ ஏன்டா இங்கே வந்து உட்காந்துக்கிட்ட? அம்மா கிட்ட படுத்துக்க போ, அம்மாட்ட படுத்துக்கோ. அடிக்கிறாப்பா எல்லாரையும். ஏன்டி கிட்ட தானே வந்து பிள்ளை படுக்க தானே வருது. ஏன் பாப்பா அடிக்கிற? அம்மா அடிப்பியா? அம்மா அடிப்பியா? சி பாவம் சின்ன பிள்ளைங்கடி, அடிக்காதடி. குழந்தைங்க பாப்பா, அடிக்காத பாப்பா. கோவம் வருது பார்த்தீங்களா அதுக்கு? இந்த பாருங்க, அவனை சத்தம் வந்து அடிச்சாலா இப்போ பாருங்க இவனும் தலை. அது ஏன் இது அம்மாக்காரங்க தலைமையில கையை வச்சா ஒன்றுமே பண்ண மாட்டேதுங்க, கம்முன்னு இருக்குங்க, பயப்படுதுங்க. இப்போ கிட்டக்க போகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுதுங்க. என்னாச்சு? ஓ, நீ விரட்டின விரட்டல அவன் கீழே இறங்கியே போயிட்டான். போடி அம்மா, நீனே உட்காந்துக்கடி இந்த சோஃபாவில், நான் போகிறேன்டு. மறுக்குட்டி வச்சிருக்கியோ, அதான் பிள்ளைங்களை விரட்டுறியா? குமக்காரே ஓ, இவனை என்ன பண்ணுவேன்? அவனையும் போடுவேன். எவன் வந்தாலும் அடிப்பண்டா, எவன் வந்தாலும் அடிப்பண்டா. செம கோவத்துல இருக்கா. இல்ல அம்மாவை அம்மா அடிப்பியா? அம்மா அடிக்க மாட்டேல நீ தங்கம். பொடி, இங்க உட்காரவே இல்லை. எல்லாத்தையும் கிளப்பி விட்டாச்சு. ஓடுறா ஓட்டத்தை. நீனே நீ மட்டும் நான் சொத்தையா? ஓடு ஓடுங்க எல்லாம். எங்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். மறு ட்ரிப்பு சாப்பாடு சாப்பிட போவீங்க, வேற என்ன செய்வீங்க? ஆ தானே. செகண்ட் ரவுண்டு, ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிந்து விட்டது. ரவுண்ட் 2. ஒரு பையப்பிள்ளைய மட்டும் காணும். இந்த கோல்டு பைய என்னன்னு தெரியல, சாப்பிட மாட்டேங்குது. ரொம்ப டல்லாவே உட்காந்துக்கிட்டு இருக்கு. வயிற்றுல பூச்சி கிச்சி இருக்கா என்னன்னு தெரியல. சரி நீங்கள் சாப்பிடுங்க. செகண்ட் ரவுண்ட் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து படுங்க. அவளுக்கு கோவம் வருது வர வர. நம்ம அல்லு பாப்பாக்கு வந்து பாருங்க, என்னை கண்டா நான் பிடிச்சிருவேன். ஓடி போய் உட்காந்து பார்த்தீங்க, ஓடுற மாதிரி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.